என் அன்பான மகனே, மகளே, நீ பணம் குறைவால் கவலையோடு இருக்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். கண்களால் கண்ணீர் வந்த பிறகும் யாருக்கும் சொல்ல முடியாமல் சுமைகளை மனதுக்குள் தாங்கிக் கொண்டு இருக்கிறாய். குடும்பத்துக்கான பொறுப்பு, பிள்ளைகளின் எதிர்காலம், தினசரி செலவுகள் அனைத்தும் உன் தோள்களில் சுமையாக வைக்கப்பட்டிருக்கின்றன. நீ என்னிடம் கேட்டாய், கர்த்தாவே, எனக்கு பணம் எப்போது வரும்? ஏன் இந்த நிலை என் வாழ்க்கையில்? அதற்கான பதிலை இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன். நீ என்னுடைய பிள்ளை. நீ தனியாக இல்லை. உன்னுடைய சுமைகளை பாராட்டாத உலகம் உன்னை நிராகரிக்கலாம். ஆனால் நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நான் உன்னை உருவாக்கினவன், உனக்காக பாதையை திட்டமிட்டவன். நீ என்னை முழுமையாக நம்புகிறாயா? நானே உனக்கு தேவையானதை ஏற்படுத்துகிறவன். பரிசுத்த வேதம் சொல்கிறது. என் தேவைகளை அவருடைய மிகுந்த தனிப்பெருமையின்படி கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய தேவனாகிய அவர் நிறைவேற்றுவார். பிலிப்பியர் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம். அது வெறும் வசனம் அல்ல, அது என் வாக்குறுதி. நீ முயற்சிகளை விட்டுவிட வேண்டாம். உன் கைகளில் ஆசீர்வாதம் இருக்கிறது. என் ஆசீர்வாதம் உனக்காக தயார் நிலையில் உள்ளது. பணம் என்பது ஒரே நோக்கம் அல்ல, ஆனால் உன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு கருவி. நீ அதை நாடும்போது முதலில் என்னை நாடு. என் ராஜ்யத்தையும் நீதியையும் முதலில் தேடு. நான் தரும் பணம் நரகமாக மாறாது, அது ஆசீர்வாதமாய் இருக்கும். நீ கடனில் சிக்கியிருக்கலாம், வேலை இழந்திருக்கலாம், வாயில்கள் மூடியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் ஒரு வாசலை மூடும்போது மற்றொரு வாசலை திறப்பவன். ஒரு சிக்கலில் நீ சிக்கிக் கொண்டாலும் அதற்கு வெளியே வர வலிமையையும் வழியையும் தருகிறேன். உன் வாழ்க்கையில் பணம் தேவையாக இருக்கலாம், ஆனால் நான் இருக்கிற போது அது பூரணமாகும். நீ பயப்படாதே. என் கரங்கள் திறந்துள்ளன. என் வாக்குறுதிகள் உண்மை. நீ இன்று என்னை நோக்கி அழைத்தால் நான் பதிலளிக்கிறேன். நான் கர்த்தர், உன் தேவைகளை நிரப்புகிறவன். உன்னோடு இருக்கிறேன். உனக்காக பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு ஒரு முடிவு அல்ல, அது ஒரு ஆரம்பம். நீ என் கைகளில் இருக்கிறாய். உன் வருங்காலம் பாதுகாப்பானது. இயேசு பேசுகிறார். இன்று உனக்காக.